எல்லோருக்கும் வணக்கம். திருச்சி உத்தமர் கோவிலை பற்றி பார்ப்போம். இது நூற்றி எட்டு திவ்ய தேசங்களில் மூன்றாவது திவ்ய தேசம். மூலவரின் பெயர் புருஷோத்தமன், தாயார் பூரணவல்லி, அம்பாள் சௌந்தரிய பார்வதி. தலவிருட்சம் கதலி, அதாவது வாழை மரம். தீர்த்தம் கதம்ப தீர்த்தம். ஆகமம் வைகானசம். இது இரண்டாயிரம் வருடங்களுக்கு முன்பு பழமையானது. புராண பெயர் கதம்பவனம் பிச்சாண்டவர் கோவில், திருக்கரம்பனூர், ஊர் உத்தமர் கோவில். இங்கு மங்களாசாசனம் செய்திருக்கும் ஆழ்வார் திருமங்கை ஆழ்வார். சிவன் பிச்சாண்டராக வந்து தன் தோஷம் நீங்கப்பெற்ற தலம் என்பதால் இந்த ஊர் பிச்சாண்டார் கோவில் என்றும், மகாவிஷ்ணு கதம்ப மரமாக நின்ற ஊர் என்பதால் கதம்பனூர் என்றும் கரம்பனூர் என்றும் அழைக்கப்படுகிறது. இங்கு பிரம்மா, விஷ்ணு, சிவன் ஆகிய மும்மூர்த்திகள் அருளும் தலம். இது மிகவும் அதிசயமானது. படைக்கும் தொழிலை செய்யும் பிரம்மா தனக்கு பூலோகத்தில் கோவில் இல்லை என்று வருத்தப்பட்டார். உடனே பெருமாள் அவரை பூலோகத்தில் பிறக்க வைத்தார். இத்தலத்தில் பெருமாளை வணங்கி தவம் செய்து வந்தார். அவரது பக்தியை சோதிப்பதற்காக பகவான் விஷ்ணு கதம்ப மரத்தின் வடிவில் நின்றார். இதனை அறிந்த பிரம்மதேவர் கதம்ப மரத்திற்கு பூஜைகளை செய்து சுவாமியை வணங்கினார். அவரது பக்தியில் மகிழ்ந்த பகவான் விஷ்ணு காட்சி கொடுத்தார். நீ எப்போதும் இங்கேயே இருந்து என்னை வழிபட்டு வா. நீ பெற்ற சாபத்தால் உனக்கு கோவில்கள் இல்லாவிட்டாலும் இங்கு தனியே வழிபாடு இருக்கும். பிரம்மாவும் இங்கேயே தங்கினார். பிற்காலத்தில் இவருக்கும் சன்னதி கட்டப்பட்டது. பிரம்மாவிற்கு இடப்புறத்தில் ஞான சரஸ்வதி தனி சன்னதியில் தெற்கு நோக்கியபடி இருக்கிறாள். இவள் கையில் வீணை இல்லாமல் ஓலைச்சுவடி ஜப மாலையுடன் காட்சி தருகிறாள். பிரம்மாவிற்கு தயிர் சாதம், ஆத்தி இலை படைப்பதும், சரஸ்வதிற்கு வெள்ளை வஸ்திரம், தாமரை மலர் மாலை சாத்தியும் வழிபட்டால் ஆயுள் கூடும், கல்வி சிறக்கும் என்பது நம்பிக்கை. குரு பயிற்சியின் போது பிரம்மாவிற்கு விசேஷ பூஜைகள் நடக்கிறது. இந்த கோவிலின் தல வரலாறை பார்ப்போம். சிவனைப் போல ஐந்து தலையுடன் இருந்த பிரம்மாவை கண்ட பார்வதி தேவி தனது கணவர் என்று நினைத்து பணிவிடை செய்தாள். இதனை பார்த்தார் சிவபெருமான். குழப்பம் வராமல் இருக்க பிரம்மாவின் ஒரு தலையை மட்டும் கிள்ளி எடுத்தார். இதனால் சிவனுக்கு பிரம்மஹஸ்தி தோஷம் ஏற்பட்டது. பிரம்மாவின் கபாலமும், அதாவது மண்டை ஓடு, அவரது கையில் ஒட்டிக்கொண்டது. சிவன் எவ்வளவோ முயன்றும் அவரால் கபாலத்தை பிரிக்கவே முடியவில்லை. அவருக்கு படைக்கப்பட்ட உணவுகள் அனைத்தையும் கபாலமே எடுத்துக்கொண்டது.
எவ்வளவு உணவு இட்டாலும் கபாலம் மட்டும் நிறையவே இல்லை. பசியில் வாடினார் சிவபெருமான். அதனை பிச்சை பாத்திரமாக ஏந்தி கொண்டு பிச்சாண்டார் வேஷத்தில் பூலோகம் வந்தார். பல கோவில்களுக்கு சென்றார். அவர் இந்த தலத்திற்கு வந்தபோது பெருமாள் சிவனின் பாத்திரத்தில் பிச்சையிடும்படி மகாலட்சுமியிடம் கூறினார். மகாலட்சுமி தாயாரும் கபாலத்தில் பிச்சையிடவே அது பூர்ணமாக நிரம்பி சிவனின் பசியை நீக்கியது. இதனால் தாயாருக்கு பூர்ணவள்ளி தாயார் என்ற பெயரும் பெற்றாள். பகவான் விஷ்ணு பள்ளி கொண்ட கோலத்தில் கிழக்கு நோக்கி சிவனுக்கு காட்சி கொடுத்தார். உற்சவர் பிரயோக சக்கரத்துடன் நின்ற கோலத்தில் காட்சியளிக்கிறார். பூர்ணவள்ளி தாயார் தனி சன்னதியில் அருள்பாலிக்கிறாள். இவள் இன்றும் உணவிற்கு பஞ்சமில்லா நிலையை தரக்கூடியவள். பெருமாளுக்கு நேர் பின்புறத்தில் சிவன் மேற்கு பார்த்தபடி லிங்க வடிவில் இருக்கிறார். கணவனும் மனைவியும் இல்லற வாழ்க்கையில் சேர்ந்து வாழ்வதே உத்தமம். இவ்வாறு ஒருவருக்கொருவர் இணக்கமாக வாழ்பவர்களை உத்தமர் என்று கூறுவார்கள். இங்கு மும்மூர்த்திகளும் தம்பதி சமேதராயிருப்பதால் திருமங்கையாழ்வார் இந்த தலத்தை உத்தமர் கோவில் என்று மங்களாசாசனம் செய்திருக்கிறார். தம்பதிகள் இங்கு வேண்டிக் கொண்டால் குடும்பம் சிறக்கும் என்பது நம்பிக்கை. இந்த கோவிலில் வேண்டிக் கொண்டால் நிச்சயம் குழந்தை பாக்கியம் கிடைக்கும், கிரக தோஷங்கள் நீங்கும். அதனால் நாமும் திருச்சி உத்தமர் கோவிலுக்கு சென்று பகவானை வேண்டி வணங்கி வந்தால் நிச்சயம் அவரின் அனுகிரகம் கிடைக்கும். போக முடியாதவர்கள் இருந்த இடத்திலேயே இருந்து பகவானை நினைத்து வேண்டி வழிபட்டு வந்தால் நிச்சயம் அவரின் அனுகிரகம் கிடைப்பதோடு வாழ்வும் சிறக்கும். நம்முடைய வாழ்விற்கு பிறகு மோட்ச பதவியான வைகுண்ட பதவியும் கிடைக்கும்.
ஓம் நமோ பகவதே வாசுதேவாய.